பசியோடு இருக்கிற ஒரு பையன் வாழைத்தார் சுமக்கிற ஒரு கதை. அந்த பசியை மறந்தவன் ஓடி இன்னைக்கு வந்து ஒரு மாரி செல்வராஜா உருவாகி.
நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டேஜ் இது. எனக்கு இன்னைக்கு இங்க நிக்கிறதே ஒரு மாதிரி ரொம்ப நர்வஸா இருக்கு. நிறைய வாட்டி இங்க நின்றுருக்கேன், அங்கேயும் இருந்திருக்கேன், இங்கே இருந்திருக்கேன். ஹோஸ்ட்.
வாழை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நடித்ததில் ரொம்ப சந்தோஷம். மாரி அண்ணாக்கு அப்புறம் எங்கள் டீம் எல்லாருமே, கோ ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே.
என் கெரியர்லேயே வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு படம் தான் vaazhai. நான் நடித்ததுலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
என்னோட ஆசை, என்னோட நண்பனா செல்வத்தோட படங்களோட ரசிகனா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எல்லா படமும் அவர் எழுதிட்டு படிக்க கொடுப்பாரு, படிச்சுட்டு சொல்லுவோம். பட் இந்த கதை
மாரி செல்வராஜை பற்றி எங்களுக்கு வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வரப்பிரசாதம், இந்த திரையில் கிடைத்த ஒரு பெரிய வரம், தவம் மாரி செல்வராஜ். இதுதான் என்னால் இப்பொழுது சொல்ல முடியும்.
வாழைக்கு அதே விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும். 2011இல் வந்து நானும் ரஞ்சித் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் நின்று ஒரு 6 லட்சம் இருந்தால் இந்த படத்தை எப்படியாவது நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணிடலாம் அந்த மாதிரி.
பிரதீப் மில்ராய் பீட்டர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Thank you sir, please be seated. Producer stunt master Dileep Subrayan master அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Sorry, I'm very bad in names. எல்லாரையும் பேர் சொல்லலாம்னு நினச்சேன். நிச்சயமாக ஒரு 5 பேராவது விடுவாங்கனால ஒரு சின்ன பண்ணோன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நாங்கள் பண்ணுற அடுத்தடுத்த படம் வந்து ஒன்று மாரி, அடுத்து Ram. So we are so happy. இந்த வருஷத்துக்குள்ளேயே 2 படமும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ நாயகனின் கதை, மாறின்ற ஒரு கதை நாயகனின் கதை, சொந்த கதை. அதுதான் எங்களுக்கு வந்து இதை this is very special for us. சொல்ல வேண்டிய ஒரு கதை. திருநெல்வேலி மாதிரி வளமான ஒரு தேசத்தில் எப்பவுமே நம்ம மீசையை முறுக்கிட்டு அவசியமில்லாத பந்தாக்கள் பற்றின படங்களுக்கு நடுவில் பசியோடு இருக்கிற ஒரு பையன் வாழைத்தார் சுமக்கிற ஒரு கதை. அந்த பசியை மறந்தவன் ஓடி இன்னைக்கு வந்து ஒரு மாரி செல்வராஜா உருவாகிட்ட ஒரு கதை. So this movie is special. And பாட்டு கேட்டிருப்பீங்க. These my favourite voice. Thank you Santhosh sir, giving us great songs. Some of the artist here, நாங்கள் சும்மா தான் 2-3 ப்ராஜெக்ட் தான் பண்ணியிருக்கோம் ஹாட் ஸ்டாரில். பட் பார்த்தா we have worked in 2 projects with Divya, கலையோட ஒரு 2 ப்ராஜெக்ட்ஸ், நிகிலாவோட ஒரு 2 projects, 4 projects. So hope மாரி ராமோடையும் அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோன்னே. Thank you so much. நிறைய பேர் இருக்கனால I don't want to take the time. Thanks for the gathering.
இது நிச்சயமா வந்து தமிழ் சினிமால இந்த படத்துக்கு ஒரு இடம், ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் நிச்சயமா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டேஜ் இது. எனக்கு இன்னைக்கு இங்க நிக்கிறதே ஒரு மாதிரி ரொம்ப நர்வஸா இருக்கு. நிறைய வாட்டி இங்க நின்றுருக்கேன், அங்கேயே இருந்திருக்கேன், இங்கே இருந்திருக்கேன், ஹோஸ்டாகவும் இருந்திருக்கேன். பட் ஸ்டில் எனக்கு இன்னைக்கு நிக்கிறது ஒரு மாதிரி பயங்கரமா எனக்கு படபடப்பா இருக்கு. Because எனக்கு மாரி செல்வராஜ் சார்னா பயம். ஆக்சுவலி அவர் முன்னாடி பேசுறது எனக்கு உண்மையாலுமே பயமா இருக்கு. பட் என்ன சொல்றது, சார் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ராஜெக்டோட ஆஃபர் அவர் கால் பண்ணப்ப நான் ரொம்ப நேரம் அவரோட ஃபோன் எடுக்கவே இல்லை, பார்த்துட்டே இருந்தேன். சார் தான் நம்மளை கால் பண்றாரா, உண்மையாலுமே நமக்கு சம்டைம்ஸ் கால் பண்றவங்க நான் மாத்தி கால் பண்ணிட்டேன் அப்படி சொல்லிடுவாங்க, அப்படி நினைச்சிட்டு நான் பயந்துட்டே இருந்தேன். ஸோ சார் இந்த ப்ராஜெக்ட்காக தான் கால் பண்றாங்களா அப்படின்னு. ஸோ கால் பண்ணி அவர் சொல்லும்போது அவர் சொன்னது ஒன்னே ஒன்று தான், என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இது, இந்த படம் எடுக்கிறதுக்காக தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். இந்த ஃபிலிம் வந்து ஈஸியாக பண்ண முடியாது, இதுக்காக நீ வந்து உன்னுடைய உழைப்ப நீ 100% கொடுத்தீன்னா உன் கரியர்ல உனக்கு ஒரு நல்ல படம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. நீ மென்டலி பிசிக்கலி ரெடி ஆயிக்கோ அந்த படத்துக்காக அப்படின்னு சொன்னாரு. ஸோ அன்னைக்கு டிசைட் பண்ணேன், ஓகே, ஏன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அப்படி ஒன்று கிடைக்கும் போது அதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தாட் இருந்தது. சார் சொன்ன அந்த மொமெண்ட்ல இருந்து இந்த ஃபிலிம்குள்ள நான் கம்ப்ளீட்டா அப்படியே நான் ஹேண்ட் ஓவர் பண்ண சரண்டர் பண்ணிட்டேன். ஷூட் முடிகிற வரைக்கும் நான் அப்படிதான் இருந்தேன். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல படத்துல நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஈவன் படம் பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஸோ ஆக்சுவலி எனக்கு நர்வஸாக இருக்கு. ஸோ இந்த ஃபிலிம்குள்ள நான் இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாரி செல்வராஜ் சார் மட்டும்தான். நான் இன்ன வரைக்கும் அவருக்கு thank பண்ணதில்லை. Because எனக்கு ஒவ்வொரு பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்க எனக்கு லைக் கொஞ்சம் பயமா இருக்கும். சரி தேனீஸ்வர் சார்கிட்ட கேட்பேன், அவர் சொல்வாரு. பட் சார் கிட்ட கேட்க மாட்டேன். சாரோட வைஃப் கிட்ட கூட கேட்பேன், அவங்க சொல்லுவாங்க நல்லா இருக்கு லைக் அந்த மாதிரி. இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை. அவரா படம் முடிஞ்சு லாஸ்ட் நாள் அவரா சொன்னப்போ எனக்கு பயங்கர ஹாப்பியா இருந்தது. மற்றபடி இந்த ப்ராஜெக்ட்குள்ள நான் வந்ததுக்கு காரணம் சார் தான். அவருக்கு நான் வரைக்கும் thank you அப்படின்னு நான் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொன்னதில்லை. பட் இந்த ஸ்டேஜ்ல அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு இப்படி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் படத்துல இருக்கிற படக்குழுல இருக்க எல்லாருக்கும் என்னுடைய wishes and thank you so much.
Thank you so much.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். மேடையில் நிறைய பெரியவங்களாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் வந்ததுக்கு நன்றி. வாழை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நடித்ததில் ரொம்ப சந்தோஷம். மாரி அண்ணாக்கு அப்புறம் எங்கள் டீம் எல்லாருமே கோ ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே, தேனீஸ்வர் சார் வரல, அவர் எல்லாருக்குமே வந்து நன்றி. சந்தோஷ் சார், பாட்டு சூப்பராக இருந்தது.
கண்டிப்பாக எனக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு படமாக இருக்கும். ஒரு புதுசான ஒரு உலகம் எனக்கு. ஸோ ஒர்க்காகவும் ஆக்டிங்காகவும் இருக்கட்டும், அந்த லைஃபாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு புதுசாக இருந்தது. நிறைய லேர்ன் பண்ணிட்டேன் இந்த ப்ராஜெக்டில். Thank you so much. கண்டிப்பாக படம் ரொம்ப சூப்பரான ஒரு படமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக ஆக்ட்ரஸ் நிகிலா விமல் அவர்கள். கடைசியா கூட போர் தொழில் படத்துல அவ்வளோ ஒரு பிரில்லியண்டான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Please ma'am, a few words from you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என் கெரியர்லேயே வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு படம் தான் vaazhai. நான் நடித்ததுலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே அது பார்க்குறதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நான் நடித்ததை விட அந்த ரெண்டு பாய்ஸ் வந்து எப்படி வந்து ஸ்க்ரீனில் வந்துடும் அப்படின்றது பார்க்குறதுக்கு நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி it's releasing. அப்போது எல்லாரும் பார்த்துட்டு எங்களுக்கு அவங்களுக்கு என்ன என்கரேஜ்மெண்ட்டோ அதை கொடுத்துருங்க, எங்களை சப்போர்ட் பண்ணிடுங்க. Thank you.
Thank you so much ma'am. அடுத்தபடியாக ப்ரொடியூசர் அருண் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் கூப்பிடுவாருன்னு எதிர்பார்க்கல. எனக்கு இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மேடை தான் இது. நாங்கள் எல்லாமே சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து கிட்டத்தட்ட எனக்கு மாறி ஒரு செல்வம் தான் கூப்பிட்றோம். மாறின்றது இங்கே ஸ்டேஜில் வந்து அப்படி வருது. ஒரு 13 இயர்ஸாக பழக்கம் எங்களுக்கு. நாங்கள் பேசாத கதைகள் கிடையாது, ட்ராவல் பண்ணாத இடங்கள் கிடையாது. ஸோ நிறையா பேசியிருக்கோம் அவர்கிட்ட. எப்பவுமே அந்த டைமில் கதை எழுதி முடிச்சுட்டு சார் அந்த கதை ஓகே சொல்லி நீ படமாக பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சார் மூலியமாகவும் சரி நானும் சரி நிறைய ஏறி இறங்கி ட்ரை பண்ணிருக்கோம் பரியேறும் பெருமாள் வந்து படமாக பண்ணுறதுக்கு. அப்போதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அவர் கண்ணில், இது எப்படியாவது நம்மகிட்ட படம் பண்ணணும் அப்படின்ற நிறைய கதைகள் சொல்லணுன்றது. அது ஒரு தடவை அப்புறம் ரஞ்சித் அண்ணா அவர்கள் மூலியமா அந்த படமாக அது நடந்து, அது இப்போ மாறிக்கிட்ட நிறைய பேர் கதை கேட்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அது வந்து படமா பண்ணணும்னு நினைக்கிறாங்க போது அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் வேற எதுவுமா இருக்குமான்னு தெரியல. இதுதான் நான் ஒரு ஃபுல் சர்க்கிளாக பார்க்குறேன் லைஃப்லேயே. இந்த மாதிரி கிட்ட சொல்றதுக்கு அவ்வளோ கதைகள் இருக்கு செல்வத்திட்ட. லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கதைகள் எடுத்து பண்ணாவே அவ்வளோ சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போதான் அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் நிறைய சொல்லுவார். அது நானும் தொடர்ந்து எல்லா இதுலையும் கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. என்னோட நண்பனா செல்வத்தோட படங்களோட ரசிகனா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எல்லா படமும் அவர் எழுதிட்டு படிக்க கொடுப்பாரு, படிச்சுட்டு சொல்லுவோம். பட் இந்த கதை படித்தப்போ இது எப்படி ஒரு படமாக பண்ண போறாருன்னா அதில் ரொம்ப அவருக்கான பர்சனல் வழிகள் இதில் ரொம்ப நிறையா இருக்குது. அவரோட லைஃப் இருக்குது. இது எப்படி படமாக எடுக்க போறாரு, அதுக்கு ரொம்ப அது காட்சிப்படுத்துறதுல இதில் எல்லாத்தையுமே அவருக்கு ரொம்ப சிரமமாக இருக்குமே நினச்சேன். நேற்று படம் பார்க்கும்போது அதெல்லாம் மீறி எப்படி இவ்வளோ அழகாக இவ்வளோ சூப்பர்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது.
மேடையில் வீற்றிருக்கும் திரைச்சிற்பிகளே, கலைச்சிற்பிகளே, விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கும் நண்பர்களே, பத்திரிகை தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மொத்தத்தில் என்னவோ ஒரு உண்மை இந்த விழாவில் முழு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் செய்கிறது. ஆம், கபாலி தந்த ரஞ்சித், கர்ணன் தம்பி மாரி செல்வராஜ் இருவரும் இந்த மேடையில் இந்த நிகழ்வை உண்மையிலேயே மாரி செல்வராஜை இந்த திரையுலகு தந்த தம்பி ராம் அவர்களையும் ரஞ்சித் அவர்களையும் ஆத்மார்த்தமாக வாழ்த்துகிறேன். இந்த பாடல்கள் எல்லாம் நான் ஒரு 10 தினங்களுக்கு முன்பாக தான் பார்த்தேன். என்ன ஒரு மேஜிக் வந்து சந்தோஷ் நாராயணனுக்கும் மாரி செல்வராஜுக்கும் ஒரு ஒட்டி பிறந்திருக்கிறது. செவியிலே செந்தேன் மழை, புவியிலே சந்தோஷ் நாராயணன் சங்கீத அலை என்பது போல் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரமாதமாக இந்த பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பட்டொலி வீசி ஒலிக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படம் தயாரிக்கிறது, அதுவும் ஹாட்ஸ்டாருக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லி, குட்டி சாருக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லிக்கிறேன். என்கிட்ட கூட அவர் நிறைய பேசியிருக்காரு. பட் அதுக்கு முதல் போட்டு வந்து தம்பி மாரி செல்வராஜ் வச்சிருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது மிக உயரிய படைப்பாகவும் கலைப்படைப்பாகவும் வசூல் சாதனை படைக்கக்கூடிய படைப்பாகவும் உருவாகும். அதில் எல்லளவும் மாற்றமில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த படம் உருவாகி இருக்கிறது. இந்த படத்தை பார்க்க வேண்டும். அதுவும் இது ஹாட்ஸ்டார் மட்டும்தான் வரணும்னு போது, இல்லை இல்லை இது தேட்டருக்கு எப்படி எடுத்து பாப்பா, அது ஒரு பெரிய மாஸ் வரவேற்பு இருக்குன்னு மாரி செல்வராஜ் சொன்னேன். அந்த உந்துதலோ என்னவோ அவர் வந்து இந்த படத்தை வந்து திரையரங்கத்துக்கு எடுத்துன்னு வந்திருக்கிறார். உண்மையிலேயே என் எண்ணத்தை பூர்த்தி செய்த மாரி செல்வராஜுக்கு அகம் குளிர நிகழும் மகிழ்வும் கலந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் மிக உயரிய கலைப்படைப்பாக இருக்கும். மாரி செல்வராஜை பற்றி எங்களுக்கு வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வரப்பிரசாதம், இந்த திரையில் கிடைத்த ஒரு பெரிய வரம், தவம் மாரி செல்வராஜ். இதுதான் என்னால் இப்பொழுது சொல்ல முடியும். காலம் உங்களுக்கு அதை அடையாளம் காட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். அடுத்தபடியாக ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர் JSK அவர்களே அன்போடு பேச அழைக்கிறேன். சந்தோஷ் நாராயணன் அவர்கள், he has his magical power. என்னமோ ஒண்ணு பண்ணிடுவாரு, குரலாலும் இசையாலும் நம்மளை கட்டி போட்டுருவாரு. Thank you so much sir. பல டிஃப்ரெண்டான விஷயங்கள் எங்களுக்கு இங்க கொடுத்துட்டே இருக்கிறதுக்காக ஒரு சில வரிகள் உங்ககிட்ட இருந்து ப்ளீஸ் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நேரம் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வரும்போது எமோஷ்னலாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சாங் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ட் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிம். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பரியேறும் பெருமாளில் இதே மேடையில் நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இதை எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு. எனக்கு வாழைக்கு அதே விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும். 2011 வந்து நானும் ரஞ்சித் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் நின்று ஒரு 6 லட்சம் இருந்தால் அந்த படத்தை எப்படியாவது நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து அட்டகத்தி பற்றி பேசியிருந்தோம். அப்போ 6 லட்சம்ன்றது வந்து அவர் 60 வருஷம் ஆனாலும் வர முடியாத ஒரு பணமாக இருந்தது எங்களுக்கு. அந்த இடத்துலேருந்து ரஞ்சித் அதுக்கப்புறம் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் படம் பார்த்தது. நான் அப்படியே சைட்லேருந்து இந்த ஃபாரஸ்ட் கம் படத்தில் அவன் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அது மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன் இவங்க எல்லார் லைஃப்பையும். கபாலி வந்தது. கபாலி வந்தப்போ எனக்கு கால் பண்ணி சொன்னார். எனக்கு என்ன படம்னே புரியல. அப்படியே ஆமாமே சரி சரி அப்படின்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிஞ்சுது ரஜினி சாரோட படம் பண்ணுறாருன்னு சொல்லி. அப்போ தானு சாரும் அதில் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. அந்த படம் பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னார் ரஞ்சித், மாமே உன்னோட டீமெல்லாம் விட்டுறாத, புதுசு புதுசாக நீ பாட்டு ஆள் கூட்டு வந்துடாத, நீ வந்து எப்பயுமே ஒர்க் பண்ணுறவங்களோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப நான் யூஸ்வலாக அப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எனக்கு சொல்லும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அன்றைக்கி நம்ம கட்டி பிடிச்சி thank you Ranjith, எனக்கே எப்படி கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் பரியேறும் பெருமாள் வரும்போது மாமி இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நீ பார்க்குறியான்னு சொல்லி மாறி அனுப்பிச்சாங்க. மாறிட்ட நான் பேசும்போது எனக்கு இது வந்து நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப செமையாக இருந்தது. நான் சொன்னேன், நான் ஒரு பாட்டு பண்ணி தரேன், நீங்கள் அப்புறம் கொஞ்சமாவது ஷூட் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஷூட் பண்ணிட்டு வந்தோடனே அப்போ தான் நான் ராம் சாருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தேன். அவர் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி சார் பயங்கரமாக இருக்குது சார், நான் தனியாக நான் கூவிட்டு இருந்தேன். பரியேறும் பெருமாள் வந்தப்போ வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி மாதிரி ஆகிட்டேன் நானே. எனக்கு என்னோட அந்த ஆர்ட் ஃபார்ம் ரொம்ப என்னை ஹிட் பண்ணதுனால நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தேன். அண்ட் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் பண்ணிச்சுன்னு நான் நம்புகிறேன். அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிடணுன்ற கட்டாயத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் அந்த ஒரு 4 ஃப்ரேம்ஸில் ஒரு ஷோ நடந்தது. ராம் சார் தெரியும். நாங்கள் வந்து மேலே அந்த ப்ரொஜெக்டர் ஏரியாவில் நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பேர்னு அழுகுறோம். அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறாங்க அந்த ஷோலன்னொன்னே பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுது. அப்புறம் அங்கே கீழே வந்து ரஞ்சித் வேறு யாராலுமே ப்ரொடியூஸே பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி, இது வந்துருமா மாமே தேட்டர்ல எல்லாம் கேட்டாருன்ட்டு கண்டிப்பாக வரும், பயங்கரமாக போகும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு திவ்யா ஸ்டேஜ் ஏறும்போது I think I really got very emotional. அது என்னவோ தெரியல, அவங்க வந்து மாறி அங்கேருந்து அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி, ரஞ்சித் அவர் ப்ரொடியூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மாறி நல்லா அவர் சூப்பராக அவருக்கு பிடிச்ச படங்களை சூப்பராக க்ரியேட் பண்ணி எல்லாத்தையும் அவரே ஃபேஸ் பண்ணி அவர் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட மலை, நான் ஒரு 20 மலை இப்போ ஏறுறதை பார்த்துருக்கேன். அவர் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் டீல் பண்ணி அப்புறம் இப்போ ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க ஃபேமிலியாகவே எல்லாரும் வந்து இங்கே அது பண்ணுறதுன்றது it's an amazing amazing achievement. Ranjith, Mari, Ram sir, Thanu sir எல்லாரும் so thankful to you all. And ரொம்ப நான் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மனசார. அண்ட் இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, எங்கள் எல்லாருக்குமே வந்து வெரி பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு ரீச் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. ரொம்ப நாள் முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடி கூட அது சுத்தமாக இல்லாமல் இருந்தது. ஸோ அதை எல்லாருமே வந்து அதை ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் யூஸ் பண்ணி I think we can take art form forward. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படைப்புகள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழை வந்து நான் பரியேறும் பெருமாள் சொன்னதை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். I was blown away by the film. எனக்கு வந்து தமிழில் டாப் 5 மூவிஸ் ஆஃப் ஆல் டைமில் வாழை டெஃபினெட்லாக எனக்கு பர்சனலி எனக்கு இருக்கும். அது உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா தயவு செஞ்சு நிறைய பேர் பேசுங்க. இது வந்து திருப்பியும் ஃபர்ஸ்ட் படம் தான். எங்களை மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ், டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எல்லா படமும் ஃபர்ஸ்ட் படம் தான். எந்த படத்துல வேணால் டோட்டலாக அவுட் ஆகலாம். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. அண்ட் ரொம்ப thanks. 50 படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. I am so happy that this is the first stage. எனக்கு இந்த 50 ஃபிலிம்ஸ்க்கு அப்புறம் கிடச்சிருக்கிற first stage. I am so so grateful. உங்கள் முன்னாடி இது நடக்குது. And thank you all for the support. நான்